ஒத்த தலைவலி, ரெண்டு சைடு தலைவலி, பின்பக்கம் தலைவலி, அப்புறம் கண்கள் மங்குறது, அப்படியே நடந்து போனாக்கள் அப்படியே பளிச்சு பளிச்சு மின்ற மாதிரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரெயினில் இருக்கிற கட்டு வந்து ஓப்பன் ஆகலை. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த பிரச்சனை. இதுக்கு வந்து ஈஸியான ஒரு சொல்யூஷன் வந்து சொல்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலு எடுத்துக்காங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி. இதை வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் வைக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக கடையில் வாங்கிக்காங்க. மிக்சியில் போடாதீங்க, இந்த மாதிரி உரலில் வச்சு நல்லா இடித்து அதை சாறு எடுத்துக்காங்க. சாறு எடுத்து டெய்லியும் வந்து குடிச்சிட்டு வாங்க, வெறும் வயிற்றுல ஆறு மணிக்கு. ஓகேங்களா? மிக்சியில் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா சூடு வரும். சூடு ஏறதுனால இருக்கிற கண்ணண்டெல்லாம் டீஆக்டிவேட் ஆகிடும். அதனால் அம்மிலேயோ இல்லை உரல்லையோ இடிச்சுக்காங்க. இடித்து காலையில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த கட்டு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ஒத்த தலைவலி வராது. இது வந்து ஒரு ஒன் இயர் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து எந்த ஒரு மெடிசின்லேயும் க்யூர் பண்ண முடியாது. ஓகேங்களா?